யாரையாவது பழி வாங்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறீங்களா? அவர்கள் செய்த பிரகாரம் அவர்களுக்கு மறுபடியும் நான் செய்வேன் என்று சொல்லி திட்டம் போட்டு கொண்டிருக்கிறீங்களா? இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது, பழி வாங்குவது அவருக்குரியது. நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனாலே உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையோடு கர்த்தரை துதித்து தேவநாமத்தை உயர்த்தி கொண்டிருக்க வேண்டும். கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். எல்லா காரியத்தை குறித்தும் எல்லா நேரங்களிலும் நாம் அவரை துதிக்க வேண்டும். பழி வாங்குவது அவருடையது. மனிதன் நமக்கு விரோதமாக எந்த காரியம் செய்தாலும் நீங்களும் நானும் அவர்களை மன்னித்து தேவ சித்தம் நிறைவேற்றுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். பழிவாங்க துடிக்காதீர்கள், தேவன் பார்த்து கொள்ளுவார். மனிதன் ஒருவேளை நமக்கு விரோதமாக எத்தனையோ தீமை செய்தாலும் அந்த தீமைகளை தேவன் நன்மையாய் மாற்றி தருவார். கலங்காதிருங்கள், பழி வாங்க வேண்டாம். பழி வாங்குவது தேவனுக்குரியது. நீங்கள் பழி வாங்க நினைத்தால் தேவன் சும்மா இருப்பார். நீங்கள் ஆண்டவரை துதித்து கர்த்தருடைய சித்தத்தை செய்தால் தேவன் அதற்கேற்ற காரியங்களை செய்து அவர் பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் சரியான நேரத்தில் சரியான காரியத்தை செய்து உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் நீதியுள்ள தேவன். அவர் நீதி செய்கிறவராக இருக்கிறார். அவரே பதில் செய்வார். ஆனபடினால கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். பழி வாங்குவது உம்முடையதப்பா. நாங்கள் பழி வாங்க வேண்டிய அவசியமில்லை. நீரே பதில் செய்கிற தேவன், பார்த்து கொள்ளும். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற போராட்டங்கள் மறையட்டும். ஒருவேளை அவர்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் பலவிதமான காரியங்களை செய்திருந்தாலும், பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும், இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட்டு பேசி உம்முடைய பிள்ளைகளை உம் பக்கமாய் திருப்புவீராக. இயேசுவிடத்தில் திரும்பி வர உதவி செய்வீராக. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீரப்பா. நாங்கள் பதில் செய்ய வேண்டிய அவசியமில்லை. நீரே யுத்தம் பண்ணுவீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.